ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேட்மெண்ட்டை யார் சொன்னாங்க அப்படின்னா ரயான் அவர்கள் வந்து சொன்னாப்புல. இன்றைக்கி அந்த மனுஷன் இந்த பிரச்சனையில் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இந்த ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நானும் வந்து உடன்படுறேன். ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். 1 மணி 1:30 மணி ஆகுது. காலையிலேருந்து யாருமே சாப்பிடவே கிடையாது. சாப்பிடாமல் இருந்து அவங்க பிரெட் ஆம்லேட் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஸோ சாப்பிடும்போது எனக்கும் மஞ்சரிக்கும் ஒரே ஃபீலிங் தான், இது வந்து எனக்கு பத்தவே இல்லை, இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மஞ்சரியும் சொன்னாங்க. நானும் அதை தான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் அருண் பிரசாத் அவர்கள் எக்ஸ்ட்ராவாக 2 ப்ரெட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து பத்திருக்காது, இதாங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தார். அதை பார்க்கும்போது தெய்வமே ஏதோ ஒன்று கொடுத்த மாதிரி எனக்கு வந்து இருந்துச்சு. ஏன் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மிகுந்த அளவு பசியாக இருக்குது. அந்த நேரத்தில் எனக்கு வந்து ப்ரெட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதை நான் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடணும். அதை விட்டுட்டு இந்த ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், அதில் ஆம்லேட் போட்டால் நல்லாயிருக்கும், அப்படி கிடைச்சா நல்லாயிருக்கும், இப்படி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அந்த தப்பை யாருமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரயான் அவர்கள் வந்து கிளியராக சொன்னாப்புல. அண்ட் இன்னொரு விஷயமும் சொன்னார், ஃபுட்டு கிடைக்கிற வரைக்கும் அந்த ஃபுட்டு என்னவாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். கிடைச்சதுக்கப்புறம் இந்த சாப்பாடு இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல, அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல, அப்படி செஞ்சு கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறது என்னை பொறுத்தவரையிலும் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரயான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாப்புல. ஸோ அந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே பொருந்தும் கண்டிப்பாக. ஸோ அதுதான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இன்றைக்கி மஞ்சரி அவர்களுக்கும் அருண் பிரசாத் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை, ஸோ அதே மாதிரி மஞ்சரி அவர்களுக்கும் தீபக் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை, ஸோ இதனால் வீடே வந்து பூகம்பம் வெடிக்கிற அளவுக்கு வந்து பிரச்சனையாக வந்து மாறுச்சு. ஸோ அதை தாண்டி ஜாக்லின் என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோக்கள் வந்து பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் போட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சின்ன சேனல் இன்னும் கூட பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ப்ளீஸ் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து போயிடலாம். மத்தியானம் ஒரு 12 1 மணி காலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுந்திரிச்சதே வந்து லேட்டு. அதுக்கப்புறம் குக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மயோனஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு மயோனஸ் போட்டு பிரெட் ஆம்லேட் வந்து பண்ணிடலாம் காலையில் மெனுவா அப்படின்னு சொல்லி யோசித்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மயோனஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு 10, 10:30, 11 மணிக்கு. அதுக்கப்புறம் பேராஷூட் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருந்த 2 குழந்தைங்க வந்து வந்திருந்தாங்க ப்ரொமோஷனுக்காக. ஸோ அவங்கள வந்து விளையாட வச்சு அவங்களுக்கு ஒரு சில டாஸ்க்கெல்லாம் வந்து கொடுத்து அது வந்து டைம் இழுத்துட்டு போயிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 12:30 1 மணிக்கிட்ட வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சமைக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா வராங்க கிச்சன் டீம் எல்லாருமே. ஸோ கிச்சன் டீம் வந்ததுக்கப்புறம் வேக வேகமாக அந்த பிரெட் அல்வா வந்து பிரெட் ஆம்லேட்டை வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறாங்க. அப்பயே வந்து எல்லாருக்கும் சொல்கிறார் அருண் பிரசாத்லாம், எல்லாரும் கிட்ட வந்து நிற்கிறாங்கன்னா பசி, கிட்டத்தட்ட 1 மணி காலைல டிஃபனே அப்போ தான் சாப்பிட போகிறாங்க. எல்லோரும் நிற்கும் போதே சொல்கிறாங்க, சார் நாங்களே வந்து எல்லாம் சர்வ் பண்ணுறோம், ப்ளீஸ் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லோரும் தள்ளி நிற்கிறாங்க, எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் நிம்மதியாக சாப்பிட்றாங்க பிரெட் ஆம்லேட். ஆனால் சில பேருக்கு மட்டும் வயிறு கேங்கையான்னு வந்து அரிச்சிக்கிட்டே இருக்குது, பசிக்குது அவங்களுக்கு, அது வந்து பத்தவே இல்லை. சொல்ல போனால் என்ன ரெண்டு பிரெட் இருக்கும், அதுக்கு நடுவில் வந்து மயோனஸ் தடவி இருப்பாங்க, இல்லைனா நெய் தடவி இருப்பாங்க, மேலே வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து சாப்பிட்டுக்கோங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் சாப்பிட்டாங்க. சில பேர் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க, சில பேருக்கு வந்து பசி அடங்கலை. சொல்லப்போனால் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அருண் பிரசாத்துக்கு வந்து இந்த ஐடியா எங்கேருந்து தோணுச்சுன்னு தெரியல. ஒருவேளை அவர் முன்னாடியே வந்து வச்சுருந்தாரா அப்படின்றதும் நமக்கு வந்து புரியல. கண்டிப்பாக வந்து பத்தாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. ஏன்னா அவர் அந்த குவான்டிட்டி தான் அவங்களும் சாப்பிட போகிறாங்க. சரி பத்தாதுன்னு தெரிஞ்சு இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி ப்ரெட் எக்ஸ்ட்ரா இருக்குது, சரி நம்ம வந்து இன்னும் ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு காமனாக ஒவ்வொன்று வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் சாச்சனா அவர்கள் வந்து கேட்குறாங்க, இன்னும் கூட கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இருமா, இது வந்து ஒரு ரவுண்டு முடிட்டோம், அதுக்கப்புறம் மீந்துச்சு அப்படின்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கொடுக்குறாப்புல நம்மளுடைய அருண் பிரசாத் அவர்கள். கொடுத்ததுக்கப்புறம் எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சில பேர் வந்து ஜாலியாக ஓகே கிடைச்சது போதுண்டா அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து இதை டோஸ்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ல, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்க. இதில் குறிப்பாக வந்து நம்மளுடைய விஜய் விஷால் அவர்களும் அப்புறம் மஞ்சரி அவர்களும் ராணவ் அவர்களும். ராணவ் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட் வந்து நடக்குது. அது என்னென்னா, விஜய் விஷால் வந்து சௌந்தர்யாவை கூப்பிட்டு, சௌந்தர்யா என்ன உன் பிரச்சனை அப்படின்னு கேட்க, சௌந்தர்யா அவர்கள் வந்து இதில் பட்டர் தான் நல்லா இருக்கும்டா, ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாடா அருண் பிரசாத் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் விஷால் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பட்டர் கொஞ்சம் போட்டு விடுங்க, நான் போய் ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்றேன், நாங்கள்லாம் வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லுமா, கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லி அனுப்புகிறாப்புல. அப்புறம் சௌந்தர்யா அவர்கள் வந்து போகிறாங்க, அதே மாதிரி கேட்குறாங்க. அருண் பிரசாத்தும் பட்டரை போட்டு கொடுக்குறாப்புல. நம்மளுடைய சௌந்தர்யா அவர்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்வர்சேஷனே வந்து கிளம்புது. என்னென்னா, மஞ்சரி அவர்களும் விஜய் விஷால் அவர்களும் ஒரே ஸ்டாண்டர்ட் தான் வந்து இருக்காங்க. என்ன அப்படின்னா, இதை வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி, டோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது ராணுவ அவர்கள் வந்து திருப்தியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பச்சையாக இருந்தால் கூட பரவாயில்ல நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நல்லா இருக்குது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாரு. இப்போ ராணுவ வச்சு கேட்க சொல்கிறாங்க. யாரை? நம்ம ஜாக்லின் அவர்களை. என்ன கேட்க சொல்கிறாங்கன்னா, என்ன அடுப்பாவது கிடைக்குமா, டோஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்றா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ நம்ம ராணுவ அவர்கள் வந்து இதை டோஸ்ட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேணும்னா நீயே வந்து பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப கடுப்பாக தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணுவ அவர்கள் சரி நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் நம்மளோட ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீ வந்து டோஸ்ட் பண்ணிக்கோ, அதே மாதிரி லஞ்சையும் நீயே பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி கோமா தான் சொல்கிறாங்க. கோமா ஏன் சொல்கிறாங்கன்னா, மத்தியானம் 1 மணி 1:30 மணி யாரும் சாப்பிடல, இவங்களுக்கு வந்து 2 பிரெட் எக்ஸ்ட்ரா கொடுத்ததே பெரிய விஷயம், இவங்க டோஸ்ட் பண்ணி தரலையா இல்லை நாங்களே பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்களே அப்படின்ற ஒரு காண்டு வந்து ஜாக்லினுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம அருண் பிரசாத் அங்கங்கே போய் வேண்டி வேண்டி பிரெட்டை வந்து கொடுத்துட்ருக்காப்புல. அதனால அவருங்க வந்து பயங்கர காண்டாயிட்டாங்க. டேய் அருண் பிரசாத் உனக்கு பசிக்கலையா, நீ வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்படி கூப்பிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளாம் மனுஷனுங்களே கிடையாதா, வா வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே மனுஷனுங்களே கிடையாதா அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி இப்படிலாம் வந்து பேசக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷாலும் மஞ்சரி அப்புறம் ராணவ் 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரிக்கு அதில் வந்து உடன்பாடே கிடையாது ஜாக்லின் பேசுனதில். அந்த நேரத்தில் வந்து சௌந்தர்யா உள்ளே வராங்க. சௌந்தர்யா உள்ளே வரும்போது என்னம்மா உங்கள் டீம் வந்து இப்படிலாம் பேசுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பண்ணுறதுமா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொல்லும்போது, சௌந்தர்யா அவங்க டீமில் வந்து 6 பேர் இருக்காங்க, ஜாக்லின் மட்டும் ஏன் சமைக்கிறாங்க, அவங்க ஒரு ஆள் சமைக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை வருது, அடுப்பும் இருக்குது தவாவும் இருக்குது, இன்னொரு ஆள் வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தாக்கா சாப்பிட்ருக்கலாம்ல, எல்லாருமே டோஸ்ட் பண்ணி ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வேலையை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் பேசுகிறாங்க மஞ்சரியும் விஜய் விஷால் அவர்களும். அதுக்கு வந்து சௌந்தர்யா ஆமாம் இல்லை கரெக்டு தான், ஆனால் அந்த பொண்ணு வந்து அவளே சமைக்கிறேன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும், என்னால் வந்து இன்றைக்கி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பட்டர் கேட்கறதுக்காக மஞ்சரி அவர்கள் வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு பட்டர் கேட்குறாங்க. ஏன்னா சௌந்தர்யா கொடுத்தாங்க, ஜெப்ரி கொடுத்தாங்க. ஸோ அதனால் பட்டர் கேட்கும்போது அவங்க வந்து ஆக்சுவலாக கவனிக்கல, ஜாக்லின் உண்மையாகவே கவனிக்கல, லைவில் பார்த்தேன். ஸோ அவங்க வந்து கவனிக்கல. இவங்க வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. நின்றுதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வாஷ் பண்ணுறதுக்காக உள்ளே போகிறாங்க. எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன் போகிறீங்க அப்படின்னா, இல்லை நான் பட்டர் கேட்டேன் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி தவா கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், தவா தான் நான் இல்லைன்னு சொன்னேன், டோஸ்ட் பண்ண தான் முடியாதுன்னு நான் சொன்னேன், ஆனால் நான் பட்டர் இல்லைன்னுலாம் நான் சொல்ல கிடையாது. சொல்லப்போனால் வந்து நீங்கள் பட்டர் கேட்டதே எனக்கு வந்து கேட்கவே இல்லைங்க. ஸோ அதனால தான் என்னால் இது புரிஞ்சிக்க முடியல. சரி ஓகே வாங்க நான் பட்டர் போடுறேன், டோஸ்ட்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு போச்சு. மஞ்சரியும் வந்து பட்டர் போட்டாங்க, சாப்பிட்டாங்க. ஆனால் மஞ்சரி வந்து டக்குன்னு வந்து ஜாக்லின் வந்து அப்படி சொன்ன உடனே முகமே மாறி போச்சு. நான் அவ்வளோதான் போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு வந்து போகிறாங்க, கோவப்பட்டுட்டு சொல்லப்போனால். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய முத்துக்குமரன் வெளியிலேருந்து ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு உள்ள வந்தாப்புல. அந்த மனுஷன் சும்மா இல்லாமல் அந்த மனுஷன் போயிட்டு, அது எப்படிங்க நீங்கள் பிரெட் டோஸ்ட் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க, ஏன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க, எதுக்காக பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொஞ்சம் பேசினாப்புல. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அது வந்து தப்பு தான். அவங்க வந்து கொடுத்ததே எக்ஸ்ட்ரா ப்ரெட்டு, அந்த ப்ரெட்டை ஏன் டோஸ்ட் பண்ணாமல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது. இவங்க பக்கம் ஒரு நியாயம் என்னென்னா, 6 பேர் இருக்கீங்களே, ஒரே ஒரு ஆளை மட்டும் குக்காக வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் வந்து இவ்வளோ ஓரையாடுறீங்க, இன்னும் 5 பேர் இருக்காங்கல்ல, அந்த 5 பேரில் யாராவது ஒரு ஆள் வந்து டோஸ்ட் பண்ணுறது தானுங்க, தவாவில் போட்டு சூடு பண்ணி கொடுக்குறது தானே, அது யாரோ ஒரு ஆள் பண்ணிட்டு போயிடலாம்ல அப்படிங்கிறத இவங்க வாதகமாக இருக்குது. ஸோ இவங்க போய் அருண் பிரசாத் கிட்ட கேட்கும்போது அப்படி பண்ணல மச்சான், இது எக்ஸ்ட்ரா கொடுத்தது அப்படின்னு சொல்லி அருண் பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம அருண் பிரசாத் அவர்களுக்கும் அப்புறம் வந்து மஞ்சரி அவர்களுக்கும் பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. ஏன் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, தர்ஷிகா கிட்ட அருண் பிரசாத் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் வந்துடுறாரு. கேப்டன் வந்த உடனே நம்மளுடைய முத்துக்குமரன் வந்து கேப்டன் கிட்ட ஒப்பி வச்சுட்டு இருக்காரு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அருண் பிரசாத் வந்து தர்ஷிகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மஞ்சரி வந்து அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன பேசுறாரு அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்றாரு. என்ன சிம்பிளான விஷயம்னா, நம்ம ஒரு வேளை எக்ஸ்ட்ரா 2 பிரெட்டு கொடுத்தோம்ல, அதுதான் தப்பாயிடுச்சு போல், அதனால தான் இவங்க வந்து டோஸ்ட் பண்ணி தரலையா, ஏன் டோஸ்ட் பண்ணி தரல, ஏன் ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி பல கேள்வி வந்து கேட்குறாங்க. ஒருவேளை நம்ம அது பண்ணாமலே இருந்துட்டு இருந்தால் கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் அருண் பிரசாத் வந்து சொல்கிறாப்புல. உடனே மஞ்சரி அவர்கள் வந்து அங்கேருந்து ஒரு ஆள் வந்து அது அங்கே தானே நின்றுட்டு இருக்காங்க. உடனே மஞ்சரிக்கு வந்து சுர்ருன்னு ஏறுது. அப்போது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அப்போது நீங்கள் 2 பிரெட்டு கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்ல வந்தால் அப்போ நாங்கள்லாம் வந்து மோசமாக நடந்துக்கிறோம்னு சொல்லி அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் கிட்ட கேட்கும்போது கொஞ்சம் சவுட் அவுட் வந்து பண்ணி பேசுகிறாங்க. சில வார்த்தைகளாக எக்ஸ்ட்ராவே யூஸ் பண்ணுறாங்க. உடனே அருண் பிரசாத் வந்து சிம்பிளாக சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள் உங்ககிட்ட நான் பேசவே விரும்பலை, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க மஞ்சரி அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாப்புல. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவர் வந்து நிறையா டோஸ் வாங்கியிருக்காப்புல. மஞ்சரி கிட்ட பேசி தேவையில்லாமல் சில விஷயங்களுக்குள்ளே வர போய் என்னவோ நிறைய விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. ஸோ அதனால் மஞ்சரி கிட்ட, மஞ்சரி தயவுசெய்து நீங்கள் என்ன பேசுகிறதா இருந்தாலும் கேப்டன் கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாரு. அவ்வளோதாங்க பண்ணார். உடனே வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பூதாகரமாக்கி அப்படியே வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக்கி பயங்கரமாக கத்தி, அதுக்கப்புறம் கேப்டன் உள்ளர வந்து நீங்கள் எப்படிங்க இப்படி பண்ணலாம், இப்படி செய்யலாம், நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, ட்ரிகர்டாக வந்து இருக்கீங்க, இப்போ நீங்கள் பேசாதீங்க அப்புறமா பேசுங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து பயங்கரமாக கத்துறாங்க கத்துறாங்க கத்துறாங்க. தலை வலிக்குதுப்பா. லாஸ்ட் வீக்கில் வந்து அந்த ராஜாங்கம் டாஸ்கில் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க பாருங்கள், அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்க. உடனே வந்து அதே இடத்துல இருந்த கேப்டன் வந்து உள்ளே வராப்புல. யார்? நம்மளுடைய தீபக் அவர்கள். தீபக் வந்துட்டு என்னதாங்க உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து என்னை வந்து இப்படி கையெடுத்து கும்பிட்றாரு, கையை அப்படி ட்ரிகர் பண்ணுறாரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணுற மாதிரிலாம் பேசுகிறாரு அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு பயங்கர காண்டாயிடுது. யார்? அருண் பிரசாத்துக்கே செம்ம காண்டாது. எப்படிங்க நீங்கள் அப்படி வந்து சொல்லலாம், ட்ரிகர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு எப்படிங்க நீங்கள் சொல்லலாம், மார்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படின்னு சொல்லலாம், நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுகிறீங்க, மார்க் பண்ணுறேன், டிஸ்மிசிவாக பேசுகிறேன், அதே மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறேன், ட்ரிகர் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து ஒரு இதை வந்து குத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரியை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு அருண் பிரசாத். மஞ்சரி அவங்க இஷ்டத்துக்கு வந்து கத்திட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் வந்து நம்ம கேப்டன் தீபக் அவர்கள் வந்து வராப்புல. ஆனால் அவர் வந்து வரும்போதே வந்து சொல்லிட்டாப்புல, என்னன்னா நான் கேப்டன் கிடையாது, நான் இப்போ வந்து ஒரு தீபக் சக கண்டஸ்டன்ட், என்ன உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி கும்பிட்டு கும்பிட்டு வந்து இது பண்ணுறாங்க, அது வந்து ட்ரிகர்டு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ட்ரிகர்டு கிடையாது, அவனுடைய பாடி லாங்குவேஜ் அது, அவன் வந்து அப்படி தான் யூஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத்துக்கு வந்து பயங்கரமாக டிஃபென்சிவாக வந்து பேசுகிறாப்புல. ஏன் அப்படின்னா அவங்க பக்கம் நியாயம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கொடுத்ததே எக்ஸ்ட்ரா 2 பிரெட்டு, அது வந்து உங்களுக்கு வந்து போடுறதே பெரிய விஷயம், அதில் வந்து நீங்கள் இப்படி போடுங்க அப்படி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது இவங்களுடைய விஷயம். இதில் வந்து நான் இப்போ கையெடுத்து கும்பிட்டா நீ வந்து அவ்வளோ தூரம் வந்து பேசின அப்படின்னா உங்கள்கிட்ட பேசவே முடியாதமா, தயவுசெய்து விட்டுருமா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டா அது வந்து தப்பு கிடையாதுங்க, அது அவருடைய ரைட்ஸுங்க, அதை வந்து பண்ணுவாங்க, அப்படி தாங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி கிட்ட கேட்கும்போது மஞ்சரி வந்து நீங்கள் வந்து பயாஸ்டாக இருக்கீங்க, நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு வந்து திடீர்னு கண்டஸ்டண்ட்டாக மாறுறீங்க, தீபக்கா மாறுறீங்க, அதுக்கப்புறம் வந்து கேப்டனாக மாறுறீங்க அப்படின்னு சொல்லி 1008 வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் கிச்சன் டீமில் இருக்கிறவங்களாம் பயங்கரமாக கொலாடி சண்டை மாதிரி வந்து ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒட்டுமொத்த பேர் வந்து ஒன்று கூடிட்டாங்க. ஒன்று கூடுன்னு மட்டும் இல்லாமல் பயங்கர ஐப்பாயிட்டார் தீபக், பயங்கர ஐப், செம்ம காண்டாயிட்டார். என்னங்க உங்கள் பிரச்சனை, என்னதான் உங்கள் பிரச்சனை, இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன தப்பாக பேசிட்டேன், என்ன நான் வந்து தப்பாக பேசிட்டேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இஷ்டத்துக்கு கத்துறாரு. டைனிங் டேபிளில் மேலே ஏறி இங்கே பாருங்கள், நான் அந்த ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சக போட்டியாளராக நான் சொல்கிறேன், கேப்டனாக சொல்ல கிடையாது, சக போட்டியாளராக சொல்கிறேன். அவன் கும்பிட்டான்னா அது வந்து அவனுடைய மேனரிசம், அவனுடைய பாடி லாங்குவேஜ், அதை நீங்கள் வந்து சொல்லக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னா அது பெரிய தப்பு. இப்போ நான் பேசும்போது கூட தான் கையாட்டி பேசுவேன், கையை நீட்டி பேசுவேன். ஸோ அதை வந்து தப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒதுங்கி போங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல தீபக்.
நீங்கள் ஒதுங்கி போங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரி, இது ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் இப்போ வரேன் நான் இப்போ தீபக்கா தானே பேசினேன், அடுத்ததாக கேப்டனாக வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாப்புல பெட்டுக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டு லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டாங்க. லிவிங் ஏரியாவில் பஞ்சாயத்து நடக்குது. பஞ்சாயத்து யாரை நோக்கி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முத்துக்குமரனை நோக்கி தான் நடக்குது. ஏன்னா மஞ்சரி அவர்கள் தான் இதை வந்து ஆரம்பிச்சது. ஆனால் முத்துக்குமரன் போய் கேட்டதுனால முத்துக்குமரன் என்னடா அவன் பிரச்சனை அப்படின்னு கேட்டாக்க, இந்த மாதிரி வந்து டோஸ்ட் பண்ணி தர முடியாதா, 6 பேர் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கேட்கும்போது எல்லாருக்குமே செம்ம காண்டாது. கிச்சன் டீமில் இருக்கவங்களுக்கெல்லாம் அவங்க அவங்களுடைய ஆதகத்தை வந்து கொட்டுறாங்க. என்னங்க உங்களுக்கெல்லாம் தெரியும், என்ன உங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்றதுனால நாங்கள்லாம் சாப்பிடாம இருந்துட்டு இருக்கோம், உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கப்பு வந்து சாம்பார் கொடுக்குறோம், ஒரு கப்பு ரைஸ் கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு வந்து கப்பு ரைஸே கிடைக்க மாட்டேங்குது, சாம்பாரே கம்மியாக தான் கிடைக்குது. அதே மாதிரி நாங்கள் வந்து ஒரு வேளை வந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா, சாப்பிட்றது மீன்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் தனியாக சமைச்சு வச்சதை தனியாக வேறு ஒரு டிஷ்ஷை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா திருடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் நாங்கள் வந்து இதுக்கு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் ஒரு மனுஷங்க தானே, 1:30 மணி ஆகுது, நாங்களும் வந்து சாப்பிடல, ஒருத்தராவது நீங்கள் எல்லாம் சாப்பாடுக்கு வந்து எல்லாம் வந்து நிற்கிறீங்களே, ஒரு வாரத்தை நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க, அருண் பிரசாத் வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு, அந்த பக்கம் தர்ஷிகா, இந்த பக்கம் ரயானு, அப்படியே வச்சு பொழந்து எடுக்கிறாங்க. இந்த பக்கம் முத்துக்குமரனுக்கு மைனஸ் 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 மைனஸ்னு போயிட்டே இருக்குது. அந்த பக்கம் மஞ்சரிக்கு மைனஸ் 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 மைனஸ்னு போயிட்டே இருக்குது. ஆட்கள் எல்லாரும் ஒன்று சேர்றாங்க, ஒன்று திரண்டு ஒட்டு மொத்தமாக ஒட்டிக்கிறாங்க, மொத்தமாக போட்டு. இதில் ஆள் ஆளு கருத்து சொன்னாங்க, எல்லாருமே கருத்து சொன்னாங்க. அந்த கருத்தில் எனக்கு பிடிச்ச மிக சிறந்த கருத்து தான் நீங்கள் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ப்ரெட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதே வந்து பெரிய விஷயம். ஏன்னா அந்த ஒரு விஷயம் கிடைக்காத போது ஐயோ ஏதாவது ஒன்று சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்குமே, பசி ஆறிடுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் 2 ப்ரெட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு டோஸ்ட் பண்ணி கொடுங்க, எனக்கு அதில் பட்டர் போட்டு கொடுங்க, இதில் வந்து எனக்கு சட்னி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் இஷ்டத்துக்கு வந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இது என்னங்க நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் அவர்கள் வந்து கேட்டாப்புல. அவ்வளோதான், வெரி சிம்பிள். யார் என்ன வேணால் பேசிட்டோம், ஆனால் ரியலாக சொல்லப்போனால் இதுதான் என்னுடைய நிலைப்பாடும் கூட. அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இன்றைக்கெல்லாம் சமைக்கிறாங்க. நேற்றெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் வந்து டாஸ்க்கெல்லாம் வந்து நடந்துச்சு. அந்த டாஸ்க்கு இடையில கூட ஜாக்லின் போயிட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. ஜாக்லின், I not supporting இந்த கோவா கேங்கோ இல்லை வந்து ஜாக்லினுக்கோ இல்லை அருண் பிரசாத்தை நான் சப்போர்ட் பண்ணல. இந்த ஒரு விஷயத்தில் பர்டிகுலராக இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நான் சொல்கிறேன், அது வந்து தப்பு. ஆக்சுவலாக அப்படியெல்லாம் கேட்டது வந்து மிகப்பெரிய தப்பு. அவங்க வந்து கொடுத்ததே பெரிய விஷயம், அதுதான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். இதுக்கு வந்து கரெக்டாக பதிலடி கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக் வந்து சொல்லிட்டாப்புல. என்னென்னா அவங்களும் உங்களை மாதிரி சக கண்டஸ்டன்ட் தான். அவங்க ஒரு பொறுப்பெடுத்து ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள தயவு செய்து வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொடுக்குறத வாங்கிக்கோங்க. அது கூட கேட்குறதுனா கூட அம்பலாக கேளுங்க, கேட்குறதுனாலையும் கேப்டன் கிட்டே கேளுங்க. அதை வந்து ரொம்ப ஹார்ஷாக போய் எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது ரொம்ப தப்பு. அவங்களுக்கு நம்ம ஒன்றும் பே பண்ண கிடையாது, அவங்களுக்கு வந்து தனியாக வந்து ஒரு சம்பளம் வரப்போகிறதில்ல, அவங்களும் நம்மளை மாதிரி சக போட்டியாளர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ அந்த விதத்தில் வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் பிளா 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருண் பிரசாத் சொல்கிற மாதிரி அது போயிட்டே இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் வந்து வந்துச்சு. நீங்கள் திருடுனீங்கன்னு சொன்னாங்க.
அந்த திருடி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொன்னாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து எதுவாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுட்டு பத்தலை. அந்த கிச்சன் டீமில் இருந்தவங்களுக்கு சாம்பார் பத்தாத்தனால அவங்க ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்த ஒரு ஃபுட்டை எடுத்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போதெல்லாம் எங்களுக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சாப்பிடும்போது புதுசாக சாப்பிட்றோம், யாராவது ஏதாவது கேட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி மஞ்சரி அவர்கள் வந்து கேட்டாங்க. இன்றைக்கி மஞ்சரி வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, ஆனால் நேற்றுக்கு நான் அழுது அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் வந்து அருண் பிரசாத் பக்கமும் நியாயம் இருந்தது, இந்த பக்கம் வந்து மஞ்சரி பக்கமும் நியாயம் இருந்தது. இன்னொரு பக்கம் இப்படியே போச்சு அப்படின்னா முத்துக்குமரனுடைய மரியாதை வந்து ரொம்ப ரொம்ப கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அந்த வாக்குகள் கீக்குகள்லாம் வந்து குறைஞ்சி போயிடும். ஏன்னா அவங்களுடைய ஆட்டிடியூடை பொறுத்து வார வாரம் வந்து ஆடியன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. எக்ஸாம்பிள் விஜய் விஷால் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பட் இப்போ எந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். முத்துக்குமரன் ஸ்டாண்ட் எடுத்தது தப்பு கிடையாது. பட் இது பொதுவாக எடுக்கும்போது ரொம்ப பெரிய பிரச்சனைக்குள்ளே உள்ளாகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது, இந்த டைமுக்குள்ளே என்னால் சொல்ல முடியல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.